மன்சூர் அலிகான் பஞ்சாயத்து ஓய்ந்த சில நாட்களிலேயே கூவத்தூர் விவகாரத்தில் த்ரிஷாவை இழுத்து அடுத்த பஞ்சாயத்து கிளம்பியிருக்கிறது.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
அதிமுக முன்னாள் நிர்வாகி ஏ வி ராஜு வந்து திரிஷாவை தொடர்புபடுத்தி கூவத்தூர் இணைச்சு பேசியிருக்காரு.
அதுதானே இப்ப எல்லாமே எதிர்ப்பு கொடுத்துருக்காங்களா? அவர் தான் எதிர்ப்பு கொடுத்துருக்காங்க, பத்திரிகையெல்லாம் வந்திருக்குது. அவர் ஒரு பெரிய ஆள் இல்லை, தீபா கட்சிக்கு போயிட்டு வந்தவர்.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.
என்ன பண்றான்னு பார்க்க போனோம். தண்ணி தண்ணி போட மாட்டான், நல்ல மனுஷன். கூவத்தில் திரிஷா தான் கேட்டான். அப்புறம் அந்த கருணாஸுக்கு தெரியும், நடிகர் கருணாஸ் தான் அதில் ஏற்பாடு பண்ணார். பாவம்.
அம்மாவோட நினைவு நாள், நான் குடிக்க மாட்டேன்னு தெரியும்ல.
உங்க அம்மா கிட்ட காசு வாங்கி தான் நான் சரக்கடிக்கவே ஆரம்பிச்சேன்.
அவங்க அம்மா கிட்ட மட்டும் வாங்கி குடிச்சேன், சின்னம்மா கூட தான் வாங்கி குடிச்சேன்.
எங்க சின்னம்மா தானே சொல்ற?
ஆமா ஆமா.
நான் ரெண்டு மூணு நாள் ஆம் திரிஷா எல்லா நடிகையும் இருந்தாலும் தான் ஏற்பாடு பண்ணேன். ஆறு ஆறு வேணும்னு கேட்டவங்களுக்கு.
என்ன மாதிரியான பெண்ணை எதிர்பார்க்கறீங்க?
பொண்ணு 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 வேணும்.
பொண்ணு என்ன மாதிரியான பொண்ணு வேணும்?
பொண்ணு மாதிரி பொண்ணு வேணுங்க.
கை வலிக்கு நான் நிறுத்தினேன்.
என்னங்க என்னங்க ஒருத்தன் ஏணி போட்டு நான் குளிக்கிறத பாக்குறாங்க.
ஏன்டா டேய், என் பொண்டாட்டிய கீழ வச்சு குளிப்பாட்டினா எல்லாரும் பாக்குறாங்கன்னு மேல வச்சு குளிப்பாட்டிக்கிட்டு இருக்கேன், ஏணியா போட்டாடா பாக்குற? டேய் உன்ன
இப்போ கூவத்தூர் நடிகைலாம் கொண்டு வந்தாங்களா?
எல்லா நடிகையும் இருந்தாங்க. அதெல்லாம் வந்து சொல்ல முடியாதுல்ல, நிறையா இருக்குது. அவன் அவனுக்கு தேவையானதை பூர்த்தி பண்ணாங்க பாவம்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவன் எங்க எல்லாத்தையும் தள்ளிக்கிட்டு போனாக்கா.
தள்ளிக்கிட்டு போனா? நானா?
ஆமா.
உங்க எல்லாத்தையுமா? ஏமா நான் ஒத்தாலும் உங்க எல்லாத்தையும் எப்படிமா தள்ளிக்கிட்டு போக முடியும்?
ஓஹோ, இப்படி ஒரு நினைப்பாடா உனக்கு? அடிக்கடி இவனை.
கணக்கு வழக்கெல்லாம் கிடையாது எதுவுமே. ஆனால் எங்கள் அண்ணன் வெங்கடாஜலம் வந்து த்ரிஷா கேட்டார், பாவம் எனக்கு சின்ன பிள்ளையா தான் வேணும்னு ஒட்டாரம் பிடிச்சார்.
இப்போதைக்கு இந்த பத்தாயிரம் ரூபாய் வச்சுக்க. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம்டா, திரிஷாவை எனக்கு எப்படியாச்சும் கல்யாணம் பண்ணி வச்சிடா, ரொம்ப நல்லபடியா இருக்கா.
சரி, நோ ப்ராப்ளம், அதெல்லாம் ஈஸியா முடிச்சிடலாம்.
ஏடா பேசிக்கிட்டு மோரத்தை கட்டுற? திரிஷா திரிஷா திரிஷா, ஐயோ என்ன அழகா இருக்க. பாவாடை தாவணியில பார்த்தா பரபரப்பா இருக்க, மாடர்ன் ட்ரெஸ்ல பார்த்தா ஒரு மார்க்க மார்க்க, உன்னை பார்த்தாவே என் மனசை கட்டுப்படுத்த முடியலையே.
வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் யோகேஷ். யாராவே புதுசா இருக்கா, தமிழ்ல வேற மூஞ்சி இருந்துச்சு, இப்ப வேற மூஞ்சி இருக்குன்னு யாரும் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். தேசியம் தெய்வீகம் பாதையில் பயணிக்கிற அனைவரும் ஒன்று சேர்ப்பதற்காக தனி ஒருவன் என்ற பெயர்ல ஒரு புது யூடியூப் சேனல் தந்திருக்கோம். அதற்கு ஆதரவு கேட்டு தான் வந்திருக்கோம். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மறக்காம வீடியோவை கிளிக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்கு, எங்களுக்கு ஆதரவு வேணும்னு சொன்னோடனே எங்களுக்கு உடனே இந்த வீடியோ ஸ்டார்டிங்ல ஆட் பண்ண அலோவ் பண்ண அந்த சேனல் டீமுக்கு ஃபர்ஸ்ட் நன்றி. இவ்வளவு நேரம் அந்த மூஞ்சியை சமாளிச்சு பார்த்துக்கிற இந்த ஆடியன்ஸ்க்கு நன்றி. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மறக்காம சப்ஸ்கிரைப் டு தனி ஒருவன்.
ஏங்க அப்படின்னு நான் கேட்டேன். ஆனால் பேசாருன்னா வாழ்க்கையில் இது ஒன்று தான் அனுபவிக்கிறோம். அவளுக்கு இருபத்தஞ்சி லட்சம் கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்க.
நான் எல்லாம் வியாபாரம் ஆக மாட்டேன் உனக்கு. சும்மா காணேத்துறாமனே.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேக்குதா.
திரிஷா நானா கிட்ட இருக்கும், நான் தான் போந்து வந்துட்டோம். நான் எங்களுக்கு எங்களுக்கு என்ன வேலை, அங்கே உள்ளே வைக்கிறாங்க. ஏதோ ரெண்டு சோறு போட்டால் கறி திரும்பிட்டு வந்துட்டான்.
அக்கா கையால தானே நான் சாப்பிடுவேன்.
அக்கா ஆப்பு சுடுதுல.
அக்கா என்ன ஐஏஎஸ் படிச்சுக்கிட்டு இருக்கு நான் சொன்னேன். தட்டா அக்காட்டா கொடு பாப்பா, நீ பணியாரத்தை சுடு, நீ வந்து எனக்கு ஊட்டு. நீ போய் அந்த பால்வாடி பையங்களுக்கு ரெண்டு ரெண்டு பணியாரத்தை நல்லா போடு.
இந்தாயா. என்னையா இது, எப்பவுமே நிறைய சாப்பிடுவ, ஒரு அப்பம் போதுமா?
யார் சொன்னா பத்தாப்பம் சாப்பிட போறேன்.
மூணு வேளை சோறு போடுறதுக்கு ட்ரெஸ், நேரத்துக்கு தூக்கம். அந்த திமிர்ல கேக்குதா பொம்பளை ஷோக்கு?
ஏதாவது உங்கள்கிட்ட உங்ககிட்டயோ உங்க சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட ஆதாரம்
என்ன ஆதாரங்க இது?
என்னையா அது?
பார்த்தா தெரியல வாந்தி.
யோ, சாயங்காலம் சாந்தி முத்த வச்சுட்டு காலையில வாந்தி முத்தமா? இல்ல அது வந்துங்க.
என்னடா வந்துங்க பொந்துங்க? அந்த நாய் முதல்ல இருந்தே கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லும் போதே நான் சந்தேகப்பட்டேன். வாந்தி வேற எடுக்கிறா, தாலியை வேற விட்டு இதுக்கு என்னடா அர்த்தம்? இவ எவங்கிட்டே போய் கெட்டு போய் வந்திருக்கான்.
ஒரு பொம்பளை கிட்ட போறதை வந்து நான் பாத்துட்டே இருக்க முடியும்.
அது இல்ல
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
திரிஷா தானே கேட்டான் இருந்தாலும் வெங்கடாஜலம் எனக்கு திரிஷா தான் வேணும், ஒத்த காலம் ஐயோ எனக்கு திரிஷா தான் வேணும்னு கேட்டுட்டு இருந்தான்.
பொம்பளை சோக்கு கேக்குதாடா? பொம்பளை சோக்கு கேங்ஸ்டர்னா டிசிப்ளின் வேணும். எத்தனை ஆன்டிசனை கூட்டு
ஏங்க பெட்ரோமேக்ஸ் லைட்டே வேணுமா?
ஆமாங்க.
வணக்கம். சமூக வலைத்தளங்களில் சில என் மீது அவதாரான ஒரு செய்தியை பரப்பி கொண்டிருக்கிறார்கள்.
ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இந்த செய்தியை நான் எந்த இடத்துலையுமே நான் பரப்ப சொல்லலை, எந்த இடத்துலையும் சொல்லலை. அந்த செய்தி வந்து சம்மந்தப்பட்ட நபர் ஒருவர் சொன்னதாக சொன்னார். அதனால் திரு மீண்டும் வந்து அவருடைய பெயரை நான் சொல்ல விரும்பலை. அது அருவருப்பாக இருக்குது. இன்னொன்று, அந்த
ராத்திரி நீ தான்டா சொன்ன பிரச்சனைன்னு வந்தா ஒருத்தர் ஒருத்தர் காப்பாத்த நினைக்க கூடாது, தப்பிச்சு ஓடணும்னு. அதான் ஓடுறேன். அட சண்டாளா டேய், அந்த புரோக்கரமா ஏமாத்திட்டா பழி வாங்கிட்டாடா. அடே சின்ன கண்ணு இங்க பாருடா, நான் கெடுத்து விட்டு ஊரை கூப்பிடாத, காப்பாத்தா.
அம்மாவை பற்றி நான் எந்த இடத்துலையுமே விமர்சனத்துக்கு கொண்டு வரல நான்.
ஐயா, நான் தீவிரவாதி இல்லையா? எதுக்கு முனையா பேசுறா எடுப்பா இருக்குமே ஒரு போட்டி போட்டு பேசிட்டேன் சாமி.
போட்டி போட்டு பேசுறதுக்கு நான் என்ன புலவனா?
எந்த இடத்துலையும் நான் செய்தியை வந்து நான் மற்ற இடத்துல வந்து பேசும்போது கூட இவங்க சம்மந்தமே இல்லை. எனக்கும் அவருக்கும் காழ்ப்புணர்ச்சி இருந்தது ஒழிய அரசியல் ரீதியாக நான் எந்த இடத்துலையும் ஒரு திரைப்பட நடிகையோ மற்ற யாரையுமே நான் சொல்லலை.
போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்.
அது கிடக்கட்டும், இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
இது வந்து தவறாக சித்தரித்து வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியல. திரிசாமா அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வேண்டுகோள், ஒருவேளை உங்கள் மனது புண்படியாக புண்படும்படியாக இருந்திருந்தால் நான் வந்து சமூக வலைத்தளம் மூலியமாக நான் என்னுடைய மன்னிப்பை கேட்டுக்கிறேன்.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
வழக்கம் போல் நீங்க என்ன மன்னிச்சிருங்க சார். பரம மண்டலத்தில் இருக்கும் பரமபிதாவை தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் நான் செய்த சகல பாவங்களையும் மன்னித்து கரஸ்பாண்டன்ட் மூலமாக எனக்கு பாவ மன்னிப்பு அளிப்பாயாக. மன்னிச்சிருங்க சார், மன்னிச்சிருங்க சார்.
இந்த நிலையில சம்மந்தப்பட்ட த்ரிஷாவே இதுக்கு விளக்கம் கொடுத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மறுபடியும் மறுபடியும் இப்படி கேவலமான வெறுக்கத்தக்க மனிதர்கள் அவங்க பக்கம் கவனம் வரணும்னு இப்படி பேசுறத பாக்குறதுக்கே அருவருப்பா இருக்கு.
நான் ஆம்பளைன்லாம் பார்க்க மாட்டேன், அவுத்து விட்டு ஓட வைப்பேன்.
உறுதியா தகுந்த கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும், தேவையானது என்ன சொல்லப்படணுமோ அது எல்லாம் என்னோட லீகல் டிபார்ட்மெண்ட் மூலமா சொல்லப்படும் அப்படின்னு த்ரிஷா ரொம்ப கோவத்தோட ரியாக்ட் பண்ணியிருக்காங்க.
இது போன்ற ஒரு அரசியல்வாதி என்ற பெயரில்
என்ன பேச்சு பேசுற?
கொந்தளிச்சாதீங்க என்ன, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
ஒரு ஈனத்தனமான கேவலமான அருவருக்கத்தக்க வகையிலே என் திரைத்துறையில் உள்ள சக நடிகர்களை, சகோதரிகளை, என் பெண் குடும்பத்தாரை,
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
எனது துறையில் உள்ளவர்கள் யார் குறை கூறினாலும் அது எங்களையும் சாரும், ஆண் வர்க்கத்திற்கும் அதில் பங்குண்டு.
கண்ணாடி சார் அது.
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
நான் முன்பே பலமுறை சொல்லி இருக்கிறேன். அந்த அருவருக்கத்தக்க வகையில் பேசிய நபர் மிகவும் வருத்தப்பட வேண்டும், தவறு செய்திருக்கிறார்.
மேடம் இது ஆக்ஷன் ஆக்ஷன் இது ஆக்ஷன் மேடம் அப்படின்னு சொன்னா பாத்தீங்களா, பச்சை பொய் அது. இப்படி இப்படி மேடம் பேசாண்டா பேச முடியாது. இது ஆக்ஷன். நூத்தி பத்து கிலோ வெயிட் தூக்குற அந்த லாரன்ஸ் லாரன்ஸ்.
நீ நடிகண்டா நடிகண்டா, திரிசா உனக்கு கிடைக்கும்டா.